Kumari அருகே திருமண மோசடி கும்பலைச் சேர்ந்த நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம் அருகே உள்ள காரவிளையைச் சேர்ந்தவர் ஐம்பத்தைந்து வயது நர்சீசன். எல்ஐசி ஏஜென்ட்டாக இவர் பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி மகள் மற்றும் இரண்டு மகன்கள் உள்ளனர். கடந்த ஆறு ஆண்டுகளாக மனைவியை பிரிந்து வாழ்ந்து வருகிறார் இவர். நாகர்கோவில் குடும்ப நல நீதிமன்றத்தில் விவாகரத்து வழக்கும் நடந்து வருகிறது. இந்நிலையில் மகளுக்கு திருமணமான நிலையில் மகன்களும் வெளியூரில் வேலை பார்த்து வருகின்றனர். நர்சீசனுடன் வயதான தாயார் வசித்து வருகிறார். அவருக்கு அடிக்கடி உடல்நலக் குறைவு ஏற்படுவதால் தாயாரை கவனித்துக் கொள்வதற்காக இரண்டாவது திருமணம் செய்ய முன்வந்தார். அதற்காக மேட்ரிமோனியல் இணையதளத்தில் பதிவு செய்திருந்தார். இந்த பதிவை பார்த்த மதுரையைச் சேர்ந்த முப்பது வயது முருகேஸ்வரி நர்சீசனை செல்போனில் தொடர்பு கொண்டார். தங்களை மணக்க தயாராக இருப்பதாகவும் அதற்காக குடும்பத்துடன் உங்களை மாப்பிள்ளை பார்க்க வருவதாகவும் கூறினார். அதன்படி முருகேஸ்வரி, அவரின் தங்கை கார்த்திகேயாயனி மற்றும் அவரது உறவினர்கள் முத்துலட்சுமி, போதும் பொண்ணு ஆகிய நான்கு பேர் வந்தனர். அப்போது நர்சீசன் வீட்டில் தனது வருங்கால மனைவிக்காக வாங்கி வைத்திருந்த அறுபத்தி நான்கு கிராம் நகைகளை அவர்களிடம் பெருமையாக காட்டிவிட்டு மேஜை டிராயரில் வைத்தார். இரண்டு நாட்கள் கழித்து பார்த்தபோது நகைகள் மாயமாகியிருந்தன. அதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் மாப்பிள்ளை பார்க்க வந்த நபர்களை தொடர்பு கொண்டபோது அவர்களுடைய செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதையடுத்து நர்சீசன் ராஜாக்கமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய போது நகையை திருடிச் சென்றது மதுரை கும்பல்தான் என்பது உறுதியானது. இதையடுத்து போலீசார் மதுரையைச் சேர்ந்த முருகேஸ்வரி, கார்த்திகேயாயனி, முத்துலட்சுமி, போதும் பொண்ணு ஆகிய நான்கு பேரை கைது செய்தனர். திருமண இணையதளம் மூலம் வரன் தேடுபவர்களை குறிவைத்து மோசடி செய்வதையே வழக்கமாக கொண்டார்களா என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்று வருவதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். குமரி அருகே இரண்டாம் திருமணத்துக்காக வரன் தேடிய எல்ஐசி ஏஜென்ட்டை மணக்க விரும்புவதாக ஆசை காட்டி மாப்பிள்ளை பார்க்க வருவது போல நடித்து நகை மோசடியில் ஈடுபட்ட மதுரை பெண்கள் நால்வர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பேசு பொருளாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.